பலவிதமான தேர்தலில் பல்வேறு தவறுகளை பார்த்தோம். ஒன்று வாக்காளர் பட்டியலில் சேர்க்கறதுல அடிஷன் பண்ணதுல நிறைய தவறுகள் இருந்தது. உள்ளூர்ல இல்லாத ஆளை புதுசா கொண்டு வந்து சேர்க்கிறது. ரெண்டாவது நீக்கிறது, குறிப்பாக சிறுபான்மையினருடைய வாக்குகளை நீக்குவது என்பது நடந்தது. ஏராளமான பணம் செலவிடப்பட்டது ஒவ்வொரு தொகுதியிலையும். அதை யாரும் கண்டுக்கிடல. நமக்கு இன்னும் தெரியும், போன தேர்தலில் 4 கோடி ரூபாய் நயினார் நாகேந்திரன் உடைய ஆட்கள் எக்மோர்ல இருந்து கொண்டு போனது. இன்னைக்கு வரைக்கும் அதுல ஒரு தீர்ப்பும் வராது. இதே மாதிரி நிறைய நடந்திருக்கு. இப்போ டீஸ்டா செட்டல்வாட் அவர்கள் சொல்லியிருக்கிறது, தமிழ்நாட்டை பொறுத்தவரையில அந்த அறிக்கையில, இது இப்போ இன்னைக்கு அவங்க இந்த கூட்டத்துல வந்தபோது சொன்னாங்களே தவிர, ஆனா இந்த ஓட் ஃபார் டெமோக்ரஸினுடைய ரிப்போர்ட் வந்தபோது அந்த ரிப்போர்ட்ல தமிழ்நாடை பற்றி உள்ள அனாலிசிஸ் இருக்கு. அதுல என்ன நடந்திருக்குதுன்னு சொன்னா, இந்த 7 மணிக்கு எவ்வளவு பேர் ஓட்டு போட்டாங்கன்னு சொன்ன கொடுத்த நம்பருக்கும் கடைசியாக எண்ணப்பட்ட எண்ணிக்கைக்கும் 8% வித்தியாசம், 8% கூடுதலாக இருக்கிறது. 3.5% வாக்குகள் பெற்ற பாரதிய ஜனதா கட்சி இந்த தேர்தலில் 11% வாக்குகள் பெற்றது.
கிட்டத்தட்ட 40 லட்சம் வாக்குகள்.
ஆமா, அவ்வளவு ஓட்டு எங்களுக்கு கூடுதலா கிடைச்சி எங்களுக்கு தனி பலம் இருக்குதுன்னு காட்டுறதுக்காக அவங்களுக்கு நிறைய ஓட்டை போட்டிருக்காங்க. நான் அப்படி ஓட்டு போட்டாலும் அவங்க ஜெயிக்கிற அளவுக்கு அந்த ஓட்டு இருக்காது. காரணம், இன்னைக்கு பல தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான ஓட்டுகள் வித்தியாசத்துல திமுக கூட்டணி வெற்றி பெற்றது. அப்ப அவங்க எண்ணிக்கையை காட்டுவதற்கு அது ரொம்ப வசதியா இருந்திருக்கு. அதனாலதான் இப்போ எங்களுக்கு 11% வாக்கு சதவீதம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையர்கள் எக்காரணம் கொண்டும் கடைசி நிமிஷத்துல வெளியே அந்த லிஸ்ட்டை மாத்தக்கூடாது. அப்ப அதுல எல்லாம் கூட மோசடி நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா இந்த வாக்காளர் எண்ணிக்கையை பொறுத்தவரையில ஃபார்ம் 17C ரொம்ப முக்கியம்.
ஓகே.
ஃபார்ம் 17C எல்லா பூத் லெவல் ஏஜென்ட்டுக்கும் கையெழுத்து போட்டு போலிங் ஆபீசர் கொடுக்கணும். அதுல தெளிவாக மொத்த வாக்காளர் எண்ணிக்கை அந்த பூத்துல எவ்வளவு, இன்னைக்கு பதிவான வாக்குகள் எத்தனைன்னு இருக்கு. அதை விட கூடுதல் எண்ணிக்கையில வாக்குகள் எண்ணிக்கைக்கு வந்தால் அதை அனுமதிக்க கூடாது. அதை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கவுண்டிங் ஏஜென்ட்டும், ஏன்னா பூத் லெவல் ஏஜென்ட் கவுண்டிங் போக மாட்டாங்க, கவுண்டிங் ஏஜென்ட் குறைவாக இருப்பாங்க. அவங்க ரொம்ப கவனமாக பார்த்தாச்சுன்னு சொன்னா நம்ம அந்த தவறுகளை திருத்த முடியும்.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய திரு Thomas Franco sir தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
காங்கிரஸ் கட்சி சார்பாக வந்து ஒரு தமிழகத்துல ஒரு நம்மளுடைய சென்னையிலேயே வந்து ஒரு கருத்தரங்கம் வந்து இந்த ஓட்சோரியினுடைய கேம்பெயின் சம்பந்தமாக ஒரு கருத்தரங்கம் நடத்தப்பட்டுச்சு. அதுல வந்து வழக்கறிஞர் டீஸ்தாஸ் கெட்டல்வார் அவங்க வந்து ஒரு பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டை வந்து பொது வெளியில வச்சிருந்தாங்க. அந்த குற்றச்சாட்டை நம்ம பார்க்கும் பொழுது தமிழகத்திலையும் இந்த மாதிரி ஒரு ஓட்சோரி நடந்திருக்கு, மால் பிராக்டிஸ் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு டேட்டாவை தூக்கி திடீர்னு வந்து தூக்கி போட்டாங்க. இப்ப நீங்க கூட பல பேட்டிகள்ல சொல்லியிருக்கீங்க, இந்த பேட்டியில கூட சொல்லியிருக்கீங்க, தமிழ்நாட்டில தான் வந்து ஓரளவு வந்து இந்த பூத் லெவல் ஏஜென்ட்ஸா இருக்கட்டும், பூத் கமிட்டியா இருக்கட்டும், இந்த டிஎம்கே ஏடிஎம்கே பவர்ஃபுல்லா வச்சிருக்கு, அதனால இங்க அவ்வளோ பெருசா பண்ணிட முடியாது, வடநாட்டுல வந்து அந்த மாதிரியான வசதிகள் இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. இதையெல்லாம் மீறியும் கூட அவங்க சொல்லி பல ஒரு விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி மால் பிராக்டிஸ் நடந்திருக்கு கடந்த காலத்துல, தமிழ்நாடும் ரொம்ப ஒரு கவனமா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே, என்ன அவங்க குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க சார்?
அதாவது ஒண்ணு வந்து இந்த இப்போ நடந்தது மட்டும் இல்லை, 2019 தேர்தல் முடிஞ்ச உடனேயே ஜஸ்டின் மதன் லோக்கூர் தலைமையில திரு எம்ஜி தேவசாயம் ஒருங்கிணைப்புல ஒரு commission, citizens commission on elections போடப்பட்டது. அந்த எலெக்ஷன்ல அவங்களுக்கு உதவி செய்வதற்காக நான் ஒருங்கிணைப்பாளராக செயல்பட்டேன். அப்போ ஒவ்வொரு மாநிலத்திலையும் போய் பல்வேறு தகவல்களை சேகரிச்சோம். அதுல நிறைய டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட்ஸும் இருந்தாங்க. பலவிதமான தேர்தலில் பல்வேறு தவறுகளை பார்த்தோம். ஒன்று வந்து வாக்காளர் பட்டியலில் சேர்க்கறதுல அடிஷன் பண்ணதுல நிறைய தவறுகள் இருந்தது. உள்ளூர்ல இல்லாத ஆளை புதுசா கொண்டு வந்து சேர்க்கிறது. ரெண்டாவது நீக்கிறது, குறிப்பாக சிறுபான்மையினருடைய வாக்குகளை நீக்குவது என்பது நடந்தது. மூணாவது எலக்ட்ரானிக் ஓட்டிங் மெஷின், அதை டெஸ்ட் பண்ணக்கூடிய விதமும் அதனுடைய பகிரங்கத்தன்மையும் இல்லாமல் இருந்தது அப்படின்றத. நாலாவது பணம், ஏராளமான பணம் செலவிடப்பட்டது ஒவ்வொரு தொகுதிகளிலையும். அதை யாரும் கண்டுக்கிடலை. நமக்கு இன்னும் தெரியும், போன தேர்தலில் 4 கோடி ரூபாய் நயினார் நாகேந்திரன் உடைய ஆட்கள் எக்மோர்ல இருந்து கொண்டு போனது. இன்னைக்கு வரைக்கும் அதுல ஒரு தீர்ப்பும் வரவில்லை. இதே மாதிரி நிறைய நடந்திருக்கு. அதே மாதிரி மீடியா, எப்படி மீடியாவுக்கு காசை கொடுத்து அவங்களுக்கு ஆதரவாக செய்திகள் அல்லாத விஷயங்களை செய்திகளை மாதிரி போடுறது, இது நடந்தது. ஆறாவது, தேர்தலை கண்காணிக்கக்கூடிய ஆபீசர்ஸ் வெளியிலிருந்து ஆட்கள் வருவாங்க ஒவ்வொரு தேர்தலுக்கும். அவங்க வந்து நியூட்ரலா இருந்து எல்லா தேர்தல் ஒழுங்கா நடக்கிறதான்னு பார்க்கணும். அதை பார்த்தாங்களா? இந்த மாதிரி 6 விஷயங்களை பற்றி ஆய்வு செய்து அதை ஒரு ரிப்போர்ட்டா தயார் பண்ணி எலெக்ஷன் கமிஷனுக்கும் கொடுத்து ஒரு புத்தகமாகவும் வெளியிடப்பட்டது. அது பின்னால ஹிந்திலையும் வந்திருக்கிறது. அதை பத்திரிகை செயலாளர்களுக்கு வந்து நானும் இங்க வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல நம்ம சென்னை பத்திரிகையாளர் சங்கத்துல நானும் ஜஸ்டிஸ் ஹரிபரந்தாமன் அவர்களுமாக அதை வெளியிட்டோம். ஜஸ்டிஸ் ஹரிபரந்தாமன் அந்த கமிஷன்ல ஒரு மெம்பராகவே இருந்தார். அப்ப இந்த குற்றச்சாட்டுகள், இந்த தவறுகள் எல்லாம் சுட்டிக்காட்டு. இப்போ வந்து டீஸ்டா செட்டல்வாட் அவர்கள் சொல்லியிருக்கிறது, ஓட் ஃபார் டெமோக்ரஸி அப்படின்னு ஒரு புதிய அமைப்பு 2024 தேர்தலை ஒட்டி உருவாக்கப்பட்டது. அதுலேயும் தேவசாயம் சார் இருக்கிறாரு, தேஷ்பண்டே இன்னொரு ரொம்ப நல்ல டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட். அவர் வந்து ஒபாமா அட்மினிஸ்ட்ரேஷன்ல அங்க அவங்களுக்கு வந்து டெக்னாலஜி எக்ஸ்பர்ட்டா இருந்தவர்.
ஓ!
அவர் இதுல சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்கிறார். அதே மாதிரி பியாரலால் கர்க்னு சொல்லி பஞ்சாப் ஹரியானாவில இருந்து ஒரு ரிட்டையர்டு பேராசிரியர். இப்படி பலரும் சேர்ந்து ஒவ்வொரு எண்ணிக்கை அன்னைக்கு வந்ததன் அடிப்படையில் சில குறிப்பிட்ட விஷயங்களை மட்டும்தான் ஆய்வு பண்ணாங்க. நீங்க சாயங்காலம் 7 மணி வரைக்கும் கொடுக்கக்கூடிய ஃபிகர், அதுக்கு பிறகு என்னென்ன ஃபிகர், இதுல 79 தொகுதிகள்ல நீங்க டிக்ளேர் பண்ணும்போது சொன்ன நம்பரை விட கூடுதலான வாக்குகள் எண்ணப்பட்டிருக்கிறது அப்படின்றத ஒரு அறிக்கையாக கொண்டு வந்திருக்காங்க. அது ஒவ்வொரு மாநிலத்திலையும் எவ்வளவு சதவீதத்துல வித்தியாசம் இருக்குதுன்றதை குறிப்பாக சுட்டி காட்டியிருக்காங்க. ஒரிசாவில், ஆந்திர பிரதேசத்துல நிறைய நடந்தது வித்தியாசம் இருந்தது. அங்கெல்லாம் அங்க இருந்த ஆளும் கட்சி என்பது தோல்வியுற்றதுன்றதை கண்கூடாக பார்த்தோம். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில அந்த அறிக்கையில, இது இப்போ இன்னைக்கு அவங்க இந்த கூட்டத்துல வந்தபோது சொன்னாங்களே தவிர, ஆனா இந்த ஓட் ஃபார் டெமோக்ரஸினுடைய ரிப்போர்ட் வந்தபோது அந்த ரிப்போர்ட்ல தமிழ்நாடை பற்றி உள்ள அனாலிசிஸ் இருக்கு.
ம்ஹ்ம்.
அதுல என்ன நடந்திருக்குதுன்னு சொன்னா, இந்த 7 மணிக்கு எவ்வளவு பேர் ஓட்டு போட்டாங்கன்னு சொன்ன கொடுத்த நம்பருக்கும் கடைசியாக எண்ணப்பட்ட எண்ணிக்கைக்கும் 8% வித்தியாசம் இருக்கு.
ஓ!
8% கூடுதலாக இருக்கிறது.
ஓஹோ! இது வந்து மிகப்பெரிய ஒரு எண்ணிக்கை இல்ல சார், 8%ன்னா?
அப்போ ஆமா, ஆனா ஒரு பாராளுமன்ற தொகுதியில 8% என்பது சப்போஸ் இப்போ ஒரு 20 லட்சம் வாக்காளர்கள் இருக்கக்கூடிய இடத்துல அப்படின்னு பார்த்தோம்னா 2 லட்சம், 10% லட்சம் இது கூடுதலாக வந்திருக்கு.
ம்.
இது எப்படி வந்தது? இன்னைக்கு வரைக்கும் யாரும் விளக்கம் கொடுக்கல. ஆனா இது இங்க ஒரு பெரிய இஷ்யூவாக யாரும் பேசாததனுடைய காரணம் என்னன்னு சொன்னா, இங்க 39+1 பாண்டிச்சேரியோட 40க்கு 40 திமுக கூட்டணி வெற்றி பெற்று. அப்ப அவங்க எப்படி வெற்றி பெற்றிருக்காங்கன்னு சொன்னா இந்த மேனிப்புலேஷனையும் மீறி வெற்றி பெற்றிருக்கிறார்.
ஓ! ஓகே.
ஸோ உங்களுக்கு ஓட்டு எண்ணும் போது வெற்றி பெற்ற பிறகு நீங்க அதுக்கு பிறகு அதை போய் வெரிஃபை பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டீங்க. நம்ம தான் ஜெயிச்சாச்சே அப்படின்னு சொல்லி விட்டுறதுதான் யதார்த்தம்.
ஆமா. ஆ. ம், ம், ம்.
அனௌன்ஸ்மெண்ட் வந்த உடனே எல்லாத்தையும் போட்டுட்டு ஓடிடுவாங்க. அதுக்கு பிறகு அந்த கொஞ்சம் இவிஎம் ஓட்டுக்கும் பிசிக்கல் ஓட்டுக்கும் டேலி பண்ணணும்லாம் இருக்கு. இதெல்லாம் யாரும் உட்காந்து பார்க்கறதில்ல. நான் கவுண்டிங் ஏஜென்டாவும் போய் இது என்ன நடக்குதுன்றதெல்லாம் பார்த்துருக்கேன்.
ஓகே.
அப்ப இதுல என்ன ஆச்சுன்னு சொன்னா, இது என்ன நோக்கத்தோடு செய்யப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா தெளிவா தெரியும். அதுக்கு முந்தின தேர்தல்ல 3.5% வாக்குகள் பெற்ற பாரதிய ஜனதா கட்சி இந்த தேர்தல்ல 11% வாக்குகள் பெற்றது.
<chuckles> ஆமா. கிட்டத்தட்ட 40,00,000 வாக்குகள்.
ஆமா, அவ்வளவு ஓட்டு எங்களுக்கு கூடுதலா கிடைச்சி எங்களுக்கு தனி பலம் இருக்குதுன்னு காட்டுறதுக்காக அவங்களுக்கு நிறைய ஓட்டை போட்டிருக்காங்க.
ஓ!
நான் அப்படி ஓட்டு போட்டாலும் அவங்க ஜெயிக்கிற அளவுக்கு அந்த ஓட்டு இருக்காது. காரணம், இன்னைக்கு பல தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான ஓட்டுகள் வித்தியாசத்துல திமுக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது. அப்ப அவங்க எண்ணிக்கையை காட்டுவதற்கு அது ரொம்ப வசதியா இருந்திருக்கு. அதனாலதான் இப்போ எங்களுக்கு 11% வாக்கு சதவீதம் இருக்கிறது இருக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க அதிமுக.
பல இடத்துல வந்து செகண்ட் பிளேஸ்க்கு வந்தாங்க. ஏடிஎம்கேவ 3 பிளேஸ், 4த் பிளேஸ்லாம் கூட தள்ளுனாங்க சார்.
அதுக்கு காரணம் இதுதான்.
ஓ! ஓகே.
எப்படி இந்த ஓட்டு எண்ணிக்கை அதிகரிக்க முடியும்? என்னுடைய ஒரு சாதாரண இதுல என்ன ஒரு வேடிக்கை என்னன்னு சொன்னா, இந்த தேர்தல் ஆணையம் ரெண்டாவது கட்ட வாக்கு பதிவு நடந்த போது உள்ள வாக்குகளுடைய இறுதி எண்ணிக்கையை வெளியே அனௌன்ஸ் பண்ணவே இல்லை.
ம்ஹ்ம்.
பெர்சன்டேஜை மட்டும் சொன்னாங்க. அப்ப அந்த பெர்சன்டேஜை வச்சு நம்மளா டோட்டல் போட்டு இவ்வளவு ஓட்டு விழுந்திருக்கோம்னு நம்ம கணக்கு பார்க்க வேண்டியது. அப்ப இன்னைக்கு வரைக்கும் அதை வெளியிடலை. ஏன் வெளியிடலை?
எண்ணிக்கைய வெளியிடலன்றீங்க.
ஆமா, எலெக்ஷன் கமிஷன்ல அந்த டேட்டா இப்பவும் போய் ஏசியில பாத்தீங்கன்னா தொகுதி வாரியாக வாக்காளர்கள் பட்டியலில் இருந்த வாக்காளர்கள் எவ்வளவுன்றது இருக்கணும். அதே மாதிரி வாட்டு போட்டவங்க எவ்வளவு பேருடைய எண்ணிக்கைன்னு இருக்கணும்.
பதிவான ஓட்டுகள் யார் யாருக்கு கிடைச்சதுன்றது. இது எல்லாத்துலேயும் ஒரு பகிரங்கத்தன்மை இல்லாமல் பலதையும் இன்னைக்கு மூடி மறைச்சிட்டு இருக்காங்கன்றதுதான் உண்மை. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில தீஸ்தா அவங்க மேடம் சொன்னது, அவங்க ஒரு மிகப்பெரிய மனித உரிமை போராளி. 2002 குஜராத் இனக்கலவரத்தில் இனப்படுகொலையில் பாதிக்கப்பட்ட அந்த இஸ்லாமிய பெண்ணுக்கு வழக்காடுவதற்காக வழக்கறிஞர்களை நியமித்து போராடி கடைசியாக அந்த அநியாயம் நடந்தது உண்மை, அவங்களுக்கு பல கொடுமைகள் நடக்கப்பட்டன என்றது நிரூபிக்கப்பட்டது. அதனால அந்த ஆட்களை வந்து அரெஸ்ட் பண்ண வச்சாங்க. விடுவிக்கப்பட்ட ஆட்களை திருப்பி அரெஸ்ட் பண்ணாங்க. ஸோ அப்படிப்பட்ட போராட்டங்களை நடத்திய டீஸ்டா செட்டல்வாட் வந்து இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, தமிழ்நாட்டுல ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். இப்போ தமிழ்நாட்டுல நம்ம எப்படி விழிப்புணர்வோட இருக்கணும்ன்றதை பொறுத்தவரையில நான் ஆரம்பத்துல சொன்னேன் இல்லையா, முதல்ல பேர் சேர்க்கறதுல கவனமா இருக்கணும், பேர் நீக்கிறத பாக்குறதுல கவனமா இருக்கணும்.
ம்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையர்கள் எக்காரணம் கொண்டும் கடைசி நிமிஷத்துல வெளியே அந்த லிஸ்ட்டை மாத்தக்கூடாது.
ம்.
கடைசி லிஸ்ட் என்னைக்கு கொடுக்குற லிஸ்டா இருக்கணும்னு சொல்லி ரூல்னு சொன்னா, கடைசி நம்ம போட்ட நாமினேஷனை திருப்பி பெறுவதற்கான ஒரு டேட்டு கொடுக்குறாங்க இல்லையா, அந்த டேட்டு தான் ஃபைனல்.
ஓகே.
அதுக்கு பிறகு உங்களுக்கு கான்வென்சிக்கான டைம் அதுக்கு பிறகும் இருக்கு.
ம்.
அதுக்கு பிறகு சேர்த்தலோ நீக்கலோ இருக்கக்கூடாதுன்னு அந்த மாதிரி தவறு நடந்திருக்கிறது தமிழகத்திலையும் கூட. அது நடக்காமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். அதே மாதிரி எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை ரொம்ப கூர்மையாக கவனிக்க வேண்டும்.
ஓகே.
மகாராஷ்டிரா பற்றி இந்த ஓட் ஃபார் டெமோக்ரஸில கொடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா, பல இடங்கள்ல அந்த வாக்கு எந்திரங்கள் இருக்கிறதுக்கு பகுதியில ரூட்டர் வச்சு ஏதோ ஆக்டிவிட்டி நடந்திருக்குது. எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் சமயத்துக்கு எங்க கொண்டு வந்து ஒப்படைக்கணுமோ அங்க ஒப்படைக்கப்படவில்லை. அப்போ அதுல எல்லாம் கூட மோசடி நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா இந்த வாக்காளர் எண்ணிக்கையை பொறுத்தவரையில ஃபார்ம் 17C ரொம்ப முக்கியம்.
ஓகே.
ஃபார்ம் 17C வந்து எல்லா பூத் லெவல் ஏஜென்ட்டுக்கும் கையெழுத்து போட்டு போலிங் ஆபீசர் கொடுக்கணும். அதுல தெளிவாக மொத்த வாக்காளர் எண்ணிக்கை அந்த பூத்துல எவ்வளவு, இன்னைக்கு பதிவான வாக்குகள் எத்தனைன்னு இருக்கும். அதை விட கூடுதல் எண்ணிக்கையில வாக்குகள் எண்ணிக்கைக்கு வந்தால் அதை அனுமதிக்க கூடாது.
அதை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கவுண்டிங் ஏஜென்ட்டும், ஏன்னா பூத் லெவல் ஏஜென்ட் கவுண்டிங் போக மாட்டாங்க, கவுண்டிங் ஏஜென்ட் குறைவாக இருப்பாங்க. அவங்க ரொம்ப கவனமாக பார்த்தாச்சுன்னு சொன்னா நம்ம அந்த தவறுகளை திருத்த முடியும்.
சார், இப்ப இந்த மேடம் தீஸ்தா செட்டில்வார் வச்ச அந்த அலிகேஷன்ஸ் இது மிகப்பெரிய ஒரு அலிகேஷனா இருக்கு.
அதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இப்ப நீங்க சொல்வது போல திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றதுனால வந்து அத வந்து பெருசா வந்து அத கவனிக்கல அப்படின்ற மாரி தான் நீங்களும் சொல்றீங்க. அப்போ திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பெரிய மார்ஜின்ல, பெரிய எட்ஜ்ல வந்து வெற்றி பெற்றதுனால தான் வந்து இது மாதிரியான வெற்றி இவ்வளோ பெரிய மாஸ் லெவலான 40 அவுட் ஆஃப் 40 வந்து ஜெயிக்க முடிஞ்சுச்சு. சோ அப்போ ஒருவேளை ஒரு ரொம்ப நெக் டு நெக் ஃபைட்டா வரக்கூடிய பட்சத்துல வந்து பிஜேபி தனிச்சு நின்ற அந்த பிஜேபி கூட சில தொகுதிகள் கூட வெல்வதற்கான வாய்ப்புகள் சாத்தியம் இருக்குன்னு கூட நீங்க சொல்ல வரீங்க.
நிச்சயமாக தேர்தல் பிரச்சாரத்தின் போதே நான் ஒரு அரசியல் கட்சியை சார்ந்தவன் அல்லன்னாலும் என்னிடம் கேட்ட அரசியல் கட்சிகளுக்கு பயிற்சிகள் கொடுக்கறதுக்கு போயிருக்கிறேன்.
ஓகே.
ஒரு நேர்மையான தேர்தல் நடக்க வேண்டும் என்பதற்காக தமிழக அளவுல ஒரு கூட்டமைப்பை உருவாக்கி சிவில் சொசைட்டி சார்பாக பல முயற்சிகளை செய்தோம். அதுல எல்லாம் நாங்க சொன்னது என்னன்னு சொன்னா, எவ்வளவுதான் மோசடி நடந்தாலும் மிக பெரும்பான்மையோடு ஒரு ஆதரவு கிடைக்கும் போது நீங்க வந்து இவிஎம் பயன்படுத்தி கூட ஜெயிக்கிறது கஷ்டம்.
ஓகே.
உங்க ஓட் மார்ஜின் ரொம்ப கூடுதலாக வர இருக்கணும்னா அதுக்கு எல்லாரும் போய் ஓட்டு போடணும், அதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க.
ம், ம். ம்.
அதுக்கு வந்து குறிப்பாக திரு சசிகாந்த் செந்தில் IAS ஓய்வு பெற்ற அதிகாரி, இன்னைக்கு பாராளுமன்ற உறுப்பினர், அவர் ஒரு அழகான அனலைசிஸ் பண்ணி எந்தெந்த பூத்துகள் எல்லாம் ஓட்டு குறைவாக கிடைத்திருக்குது, யாருக்கு குறைவாக கிடைச்சிருக்குது, தொடர்ந்து கூட்டணியில எப்படி கிடைக்குது, இந்த டீட்டெயில் எல்லாம் கொடுத்து பூத் லெவல் ஏஜென்ட்ஸுக்கு பயிற்சி கொடுக்கறதுக்கு ஏற்பாடு செய்திருந்தாங்க.
ம். ஓகே.
அதனால அவங்க வந்து முக்கியமாக சொல்லப்பட்டதே இதுதான், சிறுபான்மையினர் நிறைய பேர் ஓட்டு போட போறதில்லை, அந்த இடத்துல எல்லாம் அவங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ பெரும்பாலானவர்கள் ஓட்டு போட வைக்கிறது தான் முக்கியத்துவம் என்ற ஒரு பிரச்சாரம் 2024 தேர்தலில் செய்யப்பட்டது. அதுவும் இந்த வெற்றிக்கு காரணமாக இருந்ததுன்றதான் என்னுடைய அசஸ்மெண்ட். இந்த வாக்காளர்களுடைய ஓட்டு எண்ணிக்கையை பாஜக கூடுதலாக பெற்றதாக காட்டுறதுக்காக மோசடி என்பது கட்டாயமாக நடந்திருக்குது. எதிர்காலத்திலையும் இந்த மாதிரி நடப்பதற்கான முயற்சிகள் நடக்கும். கண்காணிப்பு அவசியம்.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள வந்து எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.